ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்னென்ன ராசி பலன்கள் ஸ்பெஷலாக இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். அதனால உங்களுக்கு முழு பலன்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏன்னா உங்க மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அது இருக்குங்கிறதுனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் முதல் தேதிங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் ஆங்கில மாத பிறப்புங்க, ஜூன் மாதம் முதல் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 3ஆம் இடத்துல சனி பகவானும் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு நிறைய விஷயங்களை புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய, கற்றல் திறன் மேம்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான வகையில உங்களுக்கு அதிகமாக பயன் தரக்கூடிய வகையில, அதிகமான பெனிஃபிட் தரக்கூடிய வகையில புதிய விஷயங்களை நிறைய நீங்க கற்றுக்கொள்ள முடியும். அது உங்களுக்கு நல்ல லாபகரமான ஒரு சூழலை உருவாக்கி தர உதவியாக இருக்குங்க நண்பர்களே. புதிய வேலைவாய்ப்புக்காக நீங்க ஏதாவது முயற்சி பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. அதனால வேலைவாய்ப்புக்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்க வியாபாரத்தை நீங்க பெரிய அளவுக்கு இப்போ விரிவு பண்ண முடியும். புதுசாக கிளை ஆரம்பிக்கலாம் அல்லது வியாபாரத்துல புதிய பொருட்களை வந்து நீங்க சந்தைப்படுத்துவதில் அறிமுகப்படுத்தலாம். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தனலாபமும் இன்னைக்கு அதிகரிக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமையிறது. உங்க தொழிலை வந்து மிகச்சிறந்த வகையில் உங்களால் வந்து அபிவிருத்தி பண்ண முடியும். அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல சூழல்கள் உங்களுக்கு உதவியாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வியாபாரிகள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கீங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அது வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகத்தை வந்து உருவாக்கி தர நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துறதுனால இன்னும் சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளை உங்களால் வசூல் செய்து கொள்ள முடியும். அதனால உங்கள் நிதி சிக்கல் எல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுது நண்பர்களே.
பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. யார் யாரெல்லாம் உங்க வளர்ச்சிக்கு தடையாக இருக்காங்களோ அந்த மாதிரி நபர்கள்லாம் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் கூடுங்க. நெருக்கடிகள் குறையும். பணம் இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக சில எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களாக கூட அது இருக்கலாம். புதிய மின்னணு சாதனங்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்யக்கூடிய நண்பர்கள் நண்பர்களுடைய உதவிகளை நீங்கள் வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நிறைய உதவிகள் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறதை யோசிச்சு அந்த மாதிரி குழந்தைகளுடைய தேவைகள் எல்லாத்தையும் நீங்கள் நிறைவேற்றி வைத்து மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தடைகள் விலகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். அதிகமான ஒர்க் ப்ரெஷர் இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல இன்னைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதுங்க. சிறப்பான நல்ல ஆரோக்கியமான ஒரு நபராக நீங்க இருப்பீங்க. வியாபாரம் மூலமாக அதிகமான லாபம் கிடைத்து வியாபாரிகள் முகத்துல மகிழ்ச்சி தாண்டவமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் வேற லெவலில் நல்ல மகிழ்ச்சியில் கூடக்கூடிய வகையில நகைச்சுவை உணர்வை வந்து நீங்க வெளிப்படுத்தலாங்க. இயல்பாகவே நகைச்சுவை உணர்வு இன்றைய தினம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதுல மிகச்சிறப்பான வகையில் வெளிப்படுத்தி நல்ல காதல் மனநிலையை நீங்க வந்து இன்றைய தினம் ரொமான்டிக் உணர்வுகளிலிருந்து வளர்த்துக் கொள்ள முடியும். உங்க காதலர் கூட அதிகமான ஆனந்தத்தை மகிழ்ச்சியை கொண்டு வருவதற்காக நீங்கள் உங்க பேச்சு திறமையை பயன்படுத்தலாம். இன்றைய தினம் சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் பெரும்பாலான கனவுகள், ஏக்க கனவுகளை நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க காதல் வாழ்க்கை மூலமாக அந்த மாதிரி ஏக்கம் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். உங்களுக்கு எவ்வப்போது நேரம் வந்து ஒதுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ நிறைய ஓய்வு நேரத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அதுக்காக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை நீங்கள் விளையாடலாம். ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணலாங்க, உடற்பயிற்சி செய்யலாம். அதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இந்த பிரபஞ்சமே இந்த அழிய போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் உங்களுக்கு இருந்தாலுமே அந்த மாதிரி சூழலில் கூட உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து அவருடைய அன்பிலிருந்து உங்களை வந்து யாராலுமே பிரிக்க முடியாதுங்கிற மாதிரி நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதனால இன்றைய தினம் உங்களது மனதில் இருக்கக்கூடிய சந்தோஷமான நல்ல தருணங்களை அனுபவிப்பதற்கு தேவையில்லாத கவலைகள் நீங்கள் மனதில் வந்து அனுமதிக்க கூடாதுங்க. ஏன்னா கவலைகள் மூலமாக உங்களுடைய சந்தோஷம் காணாமல் போயிடும். அதனால நீங்கள் வந்து தேவையில்லாமல் கவலைகள் வந்து மனதில் உருவாக்கி கொள்வதை தவிர்த்து விட்டு உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான அன்பை பெற முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு அதிகமான சக்சஸை உங்களுக்கு பெற்றுத்தந்து தன்னம்பிக்கையை கூட்டுங்க. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு தன்னம்பிக்கை பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோக பணிகளை இடமாற்றம் அல்லது ஊர் மாற்றம் பற்றின சிந்தனைகள் உங்களுக்கும் அதிகமாக இருக்கும். அதனால உங்களது விருப்பப்படி ஊர் மாற்றம் அல்லது இடமாற்றம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களது பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பமான சூழ்நிலைகள் வந்து போகலாங்க. ஆனாலும் அது நீங்கிவிடும். நீங்கள் வந்து அதிகமான விழிப்புணர்வோடு செயல்படுங்கள். டிரான்சாக்ஷன் சம்பந்தமான விஷயங்களை உங்கள் கூட்டாளி கூட டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுவதை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. சிறந்த ஒரு நாள், நல்ல செழிப்பான ஒரு நாளுங்க. பாக்கிகள் வசூலாகும். அதனால நீங்க இன்னும் சிறப்பான நிதி நன்மைகளை பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்கிற தினம் வியாபாரம் விரிவாக்கம் பெறக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணாக நீங்கள் நம்பர் 5 வந்து இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய வேலைவாய்ப்புக்கான உதவிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால கிடைக்கக்கூடிய உதவிகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு வேலைவாய்ப்பினை நீங்கள் பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை புதிதாக உங்களால் கற்றுக்கொள்ள முடியுங்க. எனவே கற்றல் திறன் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அது உங்களுக்கு வெவ்வேறு வகையில் பெனிஃபிட்டை ஏற்படுத்தி தரும் சந்தோஷமான ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க. எலக்ட்ரானிக் பொருட்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் உங்கள் குழந்தைகளுக்கு வேண்டியதை நீங்கள் தேவைகளை நிறைவேற்றி வைத்து குழந்தைகளை குதூகலப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைகிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள். பொருட்சேர்க்கை ஏற்படும். இன்றைய தினம் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு ஏற்படுதுங்க. உங்கள் தொழில் வந்து பெரிய அளவில் விரிவாக்கம் நீங்கள் செய்ய முடியும். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்களை நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. பண வரவுகள் வெவ்வேறு வகையில் வந்து சேரும். இன்றைய தினம் எதிரிகள் தொல்லை நீங்குங்க. தடையாக இருந்தவர்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.